Hola! Your dream vacation to Europe starts from rupees 99,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
ஆமாம், suriya கூட நான் பயங்கர ட்ராவல் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு படம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்டு எனக்கு அவர். suriya பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும், திடீர்னு ஓடி போய் பல்ட்டி அடிப்பான். ஓ என்ன திடீர்னு பல்ட்டி அடிக்கிறேன்னு, நான் ஃபைட்லாம் கற்றுனுக்கிறேன்ப்பா அப்படின்னுவான். இப்போ அவன் அப்போவே அவனுக்கு அந்த வெறி இருந்துச்சு. அந்த என்ன சொல்கிறது, எப்படியா பெரிய ஆளாகிடணும்னு. விஜய் வச்ச அந்த படம், அந்த விஜய் suriya லைலா காலேஜ் ஃப்ரெண்ட்னால அந்த ஃப்ரெண்ட்ஸ் படம் நடந்தில்லைன்னா முடிஞ்சிருக்காது. அதாவது எதாவது வித்தியாசம், அந்த கமல் சார் மாரி எதாவது வித்தியாசம் பண்ணணும்னு ஒரு ஆசை அவருக்கு இருக்குது மனசுக்குள்ளே. அது வெளிப்படுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக பெரிய லெவல் வரும். அப்போ அங்கே நைட்டு கிளம்பி இங்கே வந்து மறுபடியும் மறுநாள் இங்கே நடிப்பேன். மறுபடியும் இங்கே நாங்கள் இப்படி ஒரு 5 நாள் போய் போய் வருவேன். அப்போ போகும்போது இவர் கேட்பார், எப்படிப்பா ஜோதிகா கேட்டதா சொல்லு அப்படின்னு. நான் அங்கேருந்து வந்து ஜோதி அம்மா உங்களை சார் கேட்டார் அப்படின்னு சிரிப்பாங்க அவங்க. அவர் போகும்போது ப்ளீஸ் கம்மி அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஏப்பா தங்கச்சி ஒன்று கேட்டுச்சுப்பா, என்ன கேட்டுக்கப்பா. அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இது அடிக்கடி போய் போய். அதனால் suriya என்ன எப்போ பார்த்தாலும் தெய்வ மச்சான் அப்படின்னு தான் கூப்பிடுவார்.
இந்த முறை இன்னொரு ஒரு ஸ்பெஷலான பர்சனுடைய பர்த்டே, உங்களுடைய நண்பர் suriya சார், இன்னைக்கு அவருடைய பர்த்டே.
ஆமாம் ஆமாம், வா சூப்பர்.
ஸோ ரொம்ப ஒரு அழகான டிராவல் இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா சார்?
ஆமாம் ஆமாம், suriya கூட நான் பயங்கர ட்ராவல் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு படம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்டு எனக்கு அவர். suriya பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஷூட்டிங் நடக்கும்போது உடுமலைப்பேட்டை ஷூட்டிங் நடக்கும். ஒரு பெரிய பங்களாவில் தான் நடந்துச்சு. அப்போது நானும் suriya தான் ஒரே ரூம் ஒரே ஹாலில் படுத்துக்குவோம். எங்கெல்லாம் எனக்கு தரையில் கூட படுத்துக்குவோம். ரூமில் ஒரே ரூமில் தங்குவோம். ஒன்றா போவோம் வருவோம். நானும் அவர் தான் டியர் ஃப்ரெண்ட் அப்போது. ஏன்னா விஜய் ரொம்ப பிஸி விஜய், அதனால் போயிட்டு போயிட்டு வந்துடுவார். நாங்கள் அங்கேயே தங்கியிருப்போம் ரொம்ப நாள். அப்போ ரொம்ப நல்லா அழகாக பழகுவார் நம்மள, நல்லா ரொம்ப ரியல் ஃப்ரெண்ட் அவர். ரெண்டாவது இன்னொன்று வந்து ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும், திடீர்னு ஓடி போய் பல்ட்டி அடிப்பான். ஓ என்ன திடீர்னு பல்ட்டி அடிக்கிறேன்னு, நான் ஃபைட்லாம் கற்றுனுக்கிறேன்ப்பா அப்படின்னுவான். யாரோ மாஸ்டர் கிட்ட பாண்டிய மாஸ்டர் கற்றுக்கிறேன், அதெல்லாம் செஞ்சு காட்டுவான் என் முன்னாடி. இப்போ அவன் அப்போவே அவனுக்கு அந்த வெறி இருந்துச்சு. அந்த என்ன சொல்கிறது, எப்படியா பெரிய ஆளாகிடணும்னு. அது ரெண்டாவது படம் மூணாவது படம் நினைக்கிறேன் அவருக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸு Suriya வுக்கு. அதனால் விஜய் வச்ச அந்த படம், அந்த விஜய் suriya லைலா காலேஜ் ஃப்ரெண்ட்னால அந்த ஃப்ரெண்ட்ஸ் படம் நடந்தில்லைன்னா முடிஞ்சிருக்காது. அதனால் அந்த படம் இன்றைக்கி வரைக்கும் ஒரு எவர்கிரீன் படம் ஆயிடுச்சு.
சரி, தொடர்ந்து உங்களோட மெமரிஸ்லாம் பேசுறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து suriya சாருடைய வளர்ச்சியை பார்க்கும்போது எல்லாருமே அண்ணாந்து பார்க்கணும், நடிப்பின் நாயகன் அப்படின்ற மாதிரி சொல்றோம்.
ஆமாம் ஆமாம்,
இத்தனை வெர்சடைல் பர்ஃபார்மன்ஸஸ்லாம் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அவரோட அடுத்த படத்தோடைய அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மாதிரி ஒரு கிளிம்ஸ் மாதிரி வீடியோ ஒன்று சாருடைய பர்த்டே ஸ்பெஷலாக விட்டுருக்காங்க.
ஆ
ஸோ அது நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுலேருந்து நம்ம அப்படியே பேச ஆரம்பிக்கலாம் சார்.
ஓகே.
கார்த்திக் சுப்பராஜ் சாருடைய காம்பினேஷன்ல வரப்போற அடுத்த படம்.
டைரக்ஷன் பரவாயில்ல. அவர் கார்த்தி சுப்புராஜ் சொல்ல வேணாம், எந்த படமும் ஹிட் அடிச்சிருவார் அவர். suriya வுக்கு வந்து பெரிய ஹிட்டாக தான் கண்டிப்பாக வரும். அந்த ட்ரெய்லரே பிரமாண்டமாக இருக்குது. முதல்ல லவ் லாஃப்டர்லாம் சொல்லிட்டு கட்சியில் பார்த்தா ஆறு த்ரில்லர் படம் மாதிரி ஒரு கன்னெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டார். அவர் கார்த்திக் சுப்புராஜ் எப்பவுமே அப்படி தான், கொஞ்சம் ஆக்ஷன் ஓரியன்ட் தான் பண்ணுவார். suriya வுக்கு வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் இருக்கும் கண்டிப்பாக. பர்த்டே அதுவுமா ஒரு நல்ல டீசர் அவருக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்குது.
நீங்க சொல்லுங்க சார், அந்த நடிப்பு எப்படி எப்படி அப்படியே மெருகேத்திக்கிட்டே போறாரு சார் நாளுக்கு நாள்.
அதான் அவனுக்கு வந்து எப்போவுமே நம்ம நல்லா நடித்தோமா, நல்லா பண்ணோமா, அந்த இன்னும் எப்படி பண்ணலாம், டெவலப் பண்ணலாம், அந்த தாட் எப்போவுமே இருக்கும். ஷூட்டிங் நேரத்தில் அதே தான் பேசிட்டு இருப்பாப்புல, நான் இப்படி பண்ணலாமா அப்படி. ஒன்று ரெண்டு படம் நடிக்கும்போது நான் வந்து அந்த ஸ்னேகா திட்டுற ஷாட்டு வந்து 8 டேக் எடுத்தார் டைரக்டர், சரியாக வரல சரியாக வரலன்னு. அவருக்கு ஒரே டேக் தான் எடுப்பாங்க, எந்த சீனாக இருந்தாலும் ஒரு ஷாட் எடுத்துட்டு ஓகேன்ட்டு அனுப்பிச்சிடுவார். அப்போ தனியாக போனால் suriya கேட்பேன், என்னப்பா உங்கள் டேரக்டர் கிட்ட ஒன்றுமே சொல்ல மாட்டேன்றாரு, ஓகே சொல்லி அனுப்பிச்சிடுறாரு, ஒன்றெல்லாம் 4 டேக் 5 டேக் எடுக்கிறாரு, ஏன்னா அப்போ என்ன நான் நல்லா பண்ணுறேன்னா இல்லையா அப்படின்னு அவருக்கு டவுட் வரும். நான் சொன்னேன், எங்கள் விக்ரம் சார் பொறுத்த வரைக்கும் நல்லா பண்ணணும் விட மாட்டார், பார்த்தல என்னையே 8 டேக் எடுக்க வச்சார், நல்லா இருந்தால் தான் விடுவார், அதனால் நீ நல்லா பண்ணுறேன்றது தெரியும் அவருக்கு, அதனால் ஓகேன்றார். அப்போ நீ ஒரே ஷாட்டில் சிங்கிள் ஷாட்டில் ஆர்டிஸ்ட், அப்போவே சிங்கிள் ஷாட் ஆர்டிஸ்ட் ஆகிட்டார். அது பெரிய விஷயம் இல்லையா, சிங்கிள் டேக்லேயே பண்ணுறது. விக்ரம் சாருக்கு ஓகேனா அது ஒரு பெரிய விஷயம். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் இப்போ நிறைய டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸ்லாம் பண்ணுறாரு அவர். அதாவது எதாவது வித்தியாசம், அந்த கமல் சார் மாரி எதாவது வித்தியாசம் பண்ணணும்னு ஒரு ஆசை அவருக்கு இருக்குது மனசுக்குள்ளே, அது வெளிப்படுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக பெரிய லெவல் வருவாப்புல.
உன்னை நினைத்து படத்துக்கு வந்து நீங்க தான் வந்து கொஞ்சம் ரெஃபர்லாம் பண்ணீங்களாமே சார் suriya?
ரெஃபர்னா அப்போ வந்து நான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது ஒன்று எழுத்து படம் வந்து ஃபஸ்ட்டு விஜய் நடிக்கிறதா இருந்துச்சு. அப்போ விஜய் சொன்னார், விக்ரம் சார் இந்த மாதிரி காலைல சார் மன்னிச்சுங்க, நான் வந்து வேறு ஆக்ஷன் ஸ்டைலில் போக போகிறேன், லவ் சப்ஜெக்ட் வேணான்னு. விக்ரம் சார் ஓகேப்பா பரவாயில்ல அப்படின்ட்டார். ஏன்னா அது நியாயம் தானே, ஒருத்தர் அடுத்த ஸ்டெப்பு போதுன்னு விரும்புவாங்க. அப்போது என்ன பண்ணலான்னு போது அவங்க வேறு ஆர்டிஸ்ட்லாம் போடலாம்னு சொல்லிட்டு போது அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் விஜய் suriya கூட. உடனே suriya சொன்னேன், suriya கிட்ட சொன்னேன், suriya நீ வா வா, விக்ரம் சார் வந்து ஒருத்தர் ஒரு சும்மா ஒரு கர்டசி லுக் ஒரு விசிட் பண்ணு அப்படின்னு அவன் வந்து விசிட் பண்ண வச்சு அப்புறம் விக்ரம் சார் சொன்னேன், நல்லா பேச, நல்லா கோஆப்ரேட்டிவ் ஆர்டிஸ்ட்டு. ஏன்னா கோஆப்ரேட்டிவ் ஆர்டிஸ்ட் தான், எவ்வளோ நாளும் இருந்து ஷூட்டிங் முடிச்சு தான் போவாப்பில், இந்த பந்தாலாம் பண்ண மாட்டார், எனக்கு அது இல்லை இதெல்லாம் கேட்க மாட்டான், அவன் பாட்டுக்கு வருவான் நடிப்பான், அதை இன்னும் டெவலப் பண்ணுவான், டேரக்டர் சொல்ல செஞ்சுட்டு போயிடுவான். அந்த மாதிரி ஒரு நல்ல குணம் இருக்குது அவர்கிட்ட. அதை நான் சொன்னோன்னு விக்ரம் சார் பிடிச்சது. அதனால் ஒன்று ரெண்டு படத்தில் போட அது கிட்டத்தட்ட 115 நாள் போச்சு. ஃபஸ்ட் 115 டேஸ் படம் suriya க்காக தான் நினைக்கிறேன். அதனால் பரவாயில்ல, அதுலேருந்து நல்ல அது அவரை suriya போய் சொல்ல வேணாம், எப்போவுமே ஒரு பேஷன் இருக்கும் அவருக்கு, இது நான் பண்ணணும், இது நான் ஜெயிக்கணும் அப்படின்னு. அது அவர்கிட்ட இருக்குது. இப்போ இந்த ட்ரெய்லரை பார்த்தீங்களா, செம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு.
ஆமா. நாங்க இன்னொன்னு கேள்விப்பட்டோம், நீங்க வந்து suriya sir Jyothika மேமோட லவ்வுக்கு வந்து
அதான் சொல்கிறேன், அதான் தெய்வம் மச்சான்னு கூப்பிட்டது. அதனால தான் கூப்பிடுவார் என்னை பார்த்து. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஷூட்டிங் நடக்கும்போது உடுமலைப்பேட்டை ஷூட்டிங்கு, அப்போ தான் தெனாலி ஷூட்டிங் மேலே நடக்குது, கொடைக்கானல் எங்கே நடக்குது, கொடைக்கானல் தான் நினைக்கிறேன். அப்போ நான் நைட்டு நான் ரொம்ப பிஸி, ஒரு நாள் 5 ஷூட்டிங் 3 ஷூட்டிங் பண்ணுவேன். அதனால் நைட்டு இங்கே ஷூட்டிங் முடிச்சுட்டு சாயந்தரம் ஷூட்டிங் முடிச்சு நைட்டு காரில் போய் மறுநாள் அங்கே தெனாலி ஷூட்டிங் நடிப்பேன். அங்கே நைட்டு கிளம்பி இங்கே வந்து மறுபடியும் மறுநாள் இங்கே நடிப்பேன். மறுபடியும் இங்கே நாங்கள் இப்படி ஒரு 5 நாள் போய் போய் வருவேன். அப்போ போகும்போது இவர் கேட்பார், எப்படிப்பா ஜோதிகா கேட்டதா சொல்லு அப்படின்னு. நான் அங்கேருந்து வந்து ஜோதி அம்மா உங்களை சார் கேட்டார் அப்படின்னு சிரிப்பாங்க அவங்க. அவர் போகும்போது ப்ளீஸ் கன்வே அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. எப்பா தங்கச்சி ஒன்று கேட்டுச்சுப்பா, என்ன கேட்டுக்கப்பா. அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், இது அடிக்கடி போய் போய். அதனால் suriya என்ன எப்போ பார்த்தாலும் தெய்வ மச்சான் அப்படின்னு தான் கூப்பிடுவார். ஏன்னா அவர் தங்கச்சி, ஜோதிகான் தங்கச்சி அப்படி கணக்கு.
ஸோ அந்த மூமெண்ட்லாம் வந்து இப்போ நினச்சி பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குல்ல சார். இன்னைக்கு அவங்க வந்து ஒரு கப்புலாவும் சரி ஒரு பவர் கப்புலாக இருக்காங்க.
ஆமாம்
எல்லாருமே வந்து ஒரு கப்புள் கோல்ஸ் அவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமாம்
அவங்களோட அந்த ஆரம்ப கால ஸ்டேஜ்ல வந்து நீங்க ஒரு பார்ட்டா வந்து இருந்திருக்கீங்க.
ஆமாம், முக்கியமான பாட்டு அது கூட ரெண்டு பேருக்கும். அதே மாதிரி ஷூட்டிங் நடக்கும்போதெல்லாம் இந்த பிரியமான ஷூட்டிங் நடக்கும்போதெல்லாம் ஜோதிகா நடிக்கிறதில்ல. அப்போ அவர் suriya கேட்பார், எப்பா நல்ல கேரக்டராப்பா, நல்லா நீ ஏன் கவலைப்படுற, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. நான் அந்த மாதிரி எங்களுக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. அப்போது
சூப்பர் சார். ஒரு மறக்க முடியாத மெமரி உங்க ஒரு நண்பரா உங்க கூட நீங்க வந்து ஷேர் பண்ணியிருப்பீங்க. suriya சார் ஆக்டரா இவ்வளோ நேரம் பேசணும், பர்சனலா ஒரு நண்பரா ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம் அப்படி சொல்லணும்னா
ஷூட்டிங் நடக்கும்போது நான் ஃப்ளைட்டில் வந்துடுவேன். வந்துட்டால் அப்போ எனக்கு கார் கிடையாது, ஃப்ளைட்டில் ஏற்றி அனுப்பிச்சிடுவாங்க. அப்போ suriya என்ன பண்ணுவாப்புல, நான் சொல்ல ஆட்டோவில் போகிறப்பா நான், நீ வா, அவன் கூட வருவான். இல்லை இல்லை இருங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் கார்த்திக் ஃபோன் பண்ணி கார் எடுத்து வருவாப்புல. அப்போ நடிகரெல்லாம் அவ்வளோ கார்த்தி, suriya மட்டும் தான் நடிகராக இருக்கார். உடனே காரில் ஏற்றிட்டு நான் சொல்ல கொஞ்சம் கொஞ்சம் மெயினில் ட்ராப் பண்ண ஆட்டோ நேராக வந்து. அப்போ எங்கள் வீடு ரொம்ப சின்ன சந்தில் இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ளாட் பெரிய, அங்கே ரொம்ப சின்ன ஒரு லேன் மாதிரி இருக்குது அந்த வீடு. ஏன்னா அப்போ தான் அப்கமிங், என்ன ஒரு சாதாரண டபுள் பெட்ரூம் தான் அது. அங்கே ரெண்டு பேரும் வந்து என்னை ஒன்றா விட்டுட்டு காப்பிக்கெல்லாம் சாப்பிட்டு போவாங்க. <laughs> அது மாதிரிலாம் நிகழ்ச்சி நடக்குமா சொல்லுங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல குணம் இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு முறை அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் பண்ருட்டியில் பார்த்தசாரதி ஒருத்தர், அவருடைய ஃப்ரெண்டு தான் அவர், பெரிய பணக்காரர், பெரிய ஜமீன்தார் அவர். அவர் ஒரு கடை ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாரு. அப்போ suriya சொன்ன போல் என் ஃப்ரெண்டு தான் பார்த்தசாரதி, இன்ட்ரடியூஸ் பண்ண போல் பார்த்தசாரதியை. அப்போ நான் சொன்னேன், சரி ஓகே நானும் வரேன், நீங்களும் வாங்க அப்படின்னு. சரி நான் வரேன், எனக்கு என்ன ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு நான் வந்து பெரிய விஷயம். ஆனால் நான் அப்போ கொஞ்சம் முன்னெடுத்து கொடுத்த பெரிய ஆர்டிஸ்ட்டு, ஃப்ரெண்ட்ஸு வந்த அப்புறம் தான் Suriya லாம் கொஞ்சம் அப்கமிங். நான் அதனால் நம்மளை கூப்பிட்டோன்னு நானும் suriya, என் ஒய்ஃபு, என் பிரதரு, என் 2 பசங்கெல்லாம் என் வேகனார் காரில் இங்கேருந்து பண்ருட்டி வரைக்கும் கார்லேயே போனோம். அதெல்லாம் நடக்குமா இப்போது சொல்லுங்க பார்க்கலாம். suriya கூட்டம் போக முடியுமா? கூட்டம் எப்படி சேரும்? அப்படி போய் கடையெல்லாம் திறந்துட்டு வந்து அப்புறம் பண்ருட்டி பார்த்தா இன்றைக்கி வரையும் எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறார் பார்த்தசாரதி. அதெல்லாம் பெரிய கிஃப்ட்டு தான். அதனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட கிடச்சிது எனக்கு.
உங்ககிட்ட எப்பயாவது சொல்லியிருக்காரு சார் இந்த மாதிரி நேஷனல் அவார்டு வாங்கணும், இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆக்டரா ஒரு என்ன சொல்றது அந்த ஃபயரை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு சார்?
அது இருக்கு. பெரிய ஆக்டர் ஆகணுன்றது எப்போவுமே சொல்லுவாப்புல, நான் சாதிப்பேன், கண்டிப்பாக சாதிப்பேன், அந்த நம்பிக்கை இருந்துச்சு அவருக்கு எப்போவுமே. அதனால தான், இல்லைன்னா அது வர முடியாது. தனக்குள்ள கான்ஃபிடன்ஸ் இருக்குது. வெளியில் வந்து ஒரு சின்ன இது இருக்குல்ல, நம்ம செய்கிறோமா செய்யலையா அப்படி பண்ணலாம் அப்படின்னா அதுதான் வழி. மற்றபடி அவருக்கு is very perfect person. எல்லா விஷயத்துலையும் உடம்பு நல்லா பார்த்துக்குவாப்புல.
அண்ட் கடைசியா நீங்க வந்து ஆதவன்ல ஒர்க் பண்ணீங்களா சார் ரெண்டு பேரும் சேர்ந்து?
<laughs> அது வந்து எப்படின்னா, ஆதவன் கதை ஆக்சுவலாக விஜயகாந்துக்கு பண்ண கதை அது. விஜயகாந்துக்காக பண்ணி நான் விவேக் கொண்டு போய் என்ன ராவுத்தர்கிட்ட சேர்த்து ராவுத்தர்கிட்ட சொல்லி ஓகேலாம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிஸி ஆயிடுச்சு, நானும் நடிக்க வந்துட்டேன். அப்படியே அந்த செட் ஆகலை, அது அப்படியே மிஸ் ஆகி போச்சு. அப்போ திடீர்னு ஒரு நாள் நான் Ravikumar sir office, director office போகும்போது டேரக்டர் சொன்னால், இது மாதிரி வந்து suriya டேட் இருக்குது ரெட் ஜெயிண்டில், ஆனால் கதை கிடைக்கலடா, 3-4 மாதம் தேடுறேன் கிடைக்கல, நான் வேறு படத்துக்கு போகிறேன், அவனும் வேறு படத்துக்கு டேட் கொடுக்க போகிறான். ஐயோ ஏன் சார் suriya விட்றீங்க, மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு யோசனை வந்துச்சு. அது நேரம் வந்தால் நல்ல யோசனை வரும், நேரம் நல்ல கெட்ட யோசனை வரும், அதான் உண்மை. அப்படி ஒரு கதை இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு சும்மா அப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி பேசின கதை எப்படி ஞாபகம் இருக்கும், ஓரளவு தான் வேகம் தான் கதை சொன்னேன், ஓகே ஆயிடுச்சு. உடனே அப்போவே உடனே ஃபோன் பண்ணார். மறுநாள் செண்பகமூர்த்தி, உதயநிதி எல்லாம் வந்துட்டாங்க. வந்து கதையை காட்டி எல்லோரும் பயங்கர சந்தோஷம். சூர்யாக்கெல்லாம் பெரிய ஹாப்பி, பரவாயில்ல சூப்பர் அப்படின்னு சொல்லி ரொம்ப 6 மாதமாக தேடணும் சார் கதையை, நல்ல கதை கிடச்சிச்சு சார் அப்படின்னு ஃபீல் பண்ணாப்புல suriya. அதான் ஆதவன்.
அதுலயும் உங்களோட ரோலே ஒரு பயங்கரமான ஒரு.
அது என் ரோலே கிடையாது, அதில் எனக்கு ரோலே இல்லை. ஆக்சுவலாக நான் வடிவேல் பண்ண வேண்டிய ரோல் தான் நான் பண்ணணும்.
ஓ ஓகே.
ஆமாம், காமெடி என்ன அப்படி தான் எனக்கு ஒரு காமெடி தான் இல்லை. அப்போது திடீர்னு உதயநிதி அந்த வடிவேலுக்கு ஏதோ பாலிடிக்ஸ் ப்ராப்ளம் வந்துருச்சு. அப்போ உதயநிதி போய் வடிவேல் கேட்டாப்புல, இந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ண பண்ணோன்னே உதயநிதி நேராக வந்து இந்த மாதிரி வடிவேல் போடலாம் சார், ஒரு பிரச்சனை இல்லை. எங்கள் டேரக்டர் என்னை பற்றிலாம் கவலைப்பட மாட்டார். நான் அப்போ ஒன்று பண்ணிட்டேன்னு நான் சொன்னேன், சார் நான் ஒரு காமெடியன், நான் ஒரு படத்தில் இவ்வளோ முன்னெடுத்து பெரிய ஹிட்டாகி பழைய நிறைய படம் பண்ணிட்டேன், எல்லா படமும் நான் நடித்த படம் எல்லாமே சில்வர் ஜூப்ளி, பழைய படத்தை துள்ளூர் எலிமெண்ட் ஜெமினி எடுத்துங்க, எந்த படம் சில்வர் வானத்தை போல் எடுத்துங்க, எது எடுத்தாலும் சில்வர் ஜூப்ளி தான் முன்னெடுத்துல கொடுத்துலேருந்து. என்ன சார் இவ்வளோ பெரிய நான் வந்து நடிக்கலாம் அசிங்கம் இல்லை சார் கதைன்னு. டே உனக்கு கதைன்னு பேர் வரதில்ல படா அப்படின்ட்டார். அவர் அப்படி தான் எப்பவுமே நம்மளை விரட்டி அடிப்பார் எல்லாருமே. சரி ஓகே என்னடா பண்ணுறது டிஸ்கஷன் நடக்குது, எனக்கா மனசு இல்லை, நம்ம நடிக்கலையே நடிக்கலன்ட்டு டக்குன்னு சும்மா ஒரு கேரக்டர் நானே கிரியேட் பண்ணி இளையமான்லேருந்து இளையராஜா எடுத்து வந்து ரகுமான்லேருந்து மானக்கூடலேருந்து இளையமான் அப்படி மியூசிக் டைரக்டர் கேரக்டர் ஒன்று கிரியேட் பண்ணி அப்புறம் சரோஜாதேவி போடலான்னு சொல்லி, நான் சரோஜாதேவியோட ஃபேன் சின்ன வயசுலேருந்தே, அவங்கள போடலான்னு சொல்லி பேசி அவங்கள வர வச்சோன்னே அவங்களும் வந்துட்டாங்க. அப்போ இன்ட்ரடக்ஷன் வந்து அன்று வந்தது மத்திய பாட்டெலாம் பாடி அந்த மாதிரி சொன்னேன், எம்ஜிஆருக்கு அப்புறம் நான் தான் அவங்களோட டூயட் பாடியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சிரித்தாங்க. இப்போ கூட அவங்க ரொம்ப ஃப்ரெண்டு எனக்கு.
அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன பேசிக்கிட்டீங்க சார் suriya சார் கூட?
ஆதவன் ஷூட்டிங்கில் ஆதவன் ஷூட்டிங் அவர் ரொம்ப அவன் நல்லா நடிக்கிறான் அப்போவே, பயங்கரம் நடிப்பான் அதில். ஐயோ அதை பற்றி பிரச்சனையே கிடையாது, அதெல்லாம் ரொம்ப ஜாலியான ஆள், அது பெரிய விஷயம். எதுவுமே அந்த எம்ஜிஆர் மாதிரி சாங் ஆடுறது, நான் ஆணையிட்டால் அதெல்லாம் நல்லா பண்ணுவான், நல்லா அதுக்காக டெடிகேட் பண்ணுவான், உழைப்பான், அதான் அவன்கிட்ட.
அதை தாண்டி வந்து அவரு மக்களுக்கும் வந்து அந்த கல்வியில இருந்து என்ன பிளட் குரூப், பிளட் தேவைன்னா பிளட் கொடுக்கறது, அந்த சர்வீசஸுமே வந்து நிறைய பண்ணிட்டே இருக்காரு இல்லையா சார்?
ஆமாம் ஆ ஆமாம், அந்த அகரம்னு ஒரு ஃபவுண்டேஷன் வச்சு நிறைய பேர் படிக்க வச்சுருக்காப்புல.
அகரம் ஃபவுண்டேஷன்ல இருந்து
அவங்ககிட்ட படிச்சவங்க நிறைய பேர் பெரிய ஆளாக இருக்கிறாங்க. அது மாதிரி பிளட் டொனேஷன் பண்ணுறது, நல்ல சொசைட்டி சோஷியல் இது கூட ஒரு கான்ஷியஸ் கூட ரொம்ப இருக்குது. சமூக சேவை நல்லா பண்ணுறாப்புல.
அதை பத்தி ஏதாவது முன்னாடி பேசியிருக்காரா இல்ல அத?
அப்போல்லாம் பேசுனதே கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ அவர் பண்ண பிறகு தான் எனக்கு தெரியும் இப்படி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறான்னு. எங்கிட்ட அதெல்லாம் சொன்னதே கிடையாது எப்பவுமே. ஆனால் அப்போவே ரசிகர் மன்றத்துக்கெல்லாம் கரெக்டாக கைப்பட லெட்டர் எழுதுவார், பதில் சொல்லுவார். அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் கண்ணில். அது ரசிகர்கள் ரொம்ப நல்லா மதிப்பார். அவர் மைண்டில் இன்னும் எவ்வளோ வச்சுருப்பார் மைண்டில், இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வரும் வெளியில்.
சார் நடிச்சதுல உங்களுக்கு ஃபேவரட்டான படம், ஃபேவரட் ரோல் அப்படின்னா என்ன சொல்வீங்க சார்?
ஒன்று நினைத்தது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம்.
ஆ.
ஏன்னா ரொம்ப செட்டிலாக பண்ணியிருப்பாப்புல, ரொம்ப அழகாக கிளைமேக்ஸில் ரொம்ப அழகாக வச்சுருப்பாப்புல. ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டாவது படம், அது ரொம்ப பிரமாண்டமாக. ஆதவன் ஆஸ் யூஷுவல் நம்ம படம், அந்த வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி பிரம்மாண்டமாக அதுதான் அந்த படம்.
இந்த 3 படமே ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்,
சார் கிட்ட பிடிச்ச ஒரு குவாலிட்டி அப்படின்னா என்ன சொல்வீங்க சார்?
அதான் பிடிச்ச குவாலிட்டினா ரொம்ப அன்பாக பழகுவாப்புல. ஒரு கர்வம், ஒரு பந்தா அதெல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப அதான் சொன்னேன். நான் ரொம்ப அதை விட சிம்பிள். நான் போய் டக்குன்னு தரையில் உட்காந்தாலும் அவனும் வந்து தரையில் உட்காந்துக்குவான். அப்புறம் ஷூட்டிங் நடக்கிற ஸ்பாட்டில் திடீர்னு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வீடுகள்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே சில இடத்துல கட்டில் கட்டு ஒன்றுமே இருக்காது, ஏதோ ஹால் தான் இருக்கும் காலியாக. அங்கே வேணால் கீழே படுப்போம், அவனும் கூட கீழே படுத்துக்குவான். அந்த மாதிரி ஒரு நல்ல குணமாக இருக்கும்.
Super sir. So இன்னைக்கு சாருடைய பர்த்டே, உங்க சைட்ல இருந்து ஒரு வாழ்த்து சார் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
Happy birthday Suriya. நீ, உன் மனைவி, அதான் என் தங்கச்சி ஜோதிகா, ரெண்டு பசங்க எல்லோரும் ரொம்ப நல்லா நீண்ட ஆயுளோட நல்லா ஆரோக்கியத்தர வாழணும்னு மனமாற இறைவன் வேண்டுகிறேன். Happy birthday. இன்னும் பெரிய லெவலுக்கு போயிடுவேன். Don't worry. Thank you.
Hola! Your dream vacation to Europe starts from rupees 99,999 only with GT Holidays, South India's #1 travel brand.